இந்த மாதிரி புயல் சமயங்கள்ல புயல் எச்சரிக்கை கூண்டு, அதாவது ஸ்டோம் வார்னிங் கேஜ் ஏற்றப்படுவது வழக்கம். மொத்தம் 11 வகையான புயல் கூண்டுகள் ஏற்றப்படும். ஒவ்வொரு எண் புயல் கூண்டுமே ஒவ்வொரு நிலையை குறிக்கக்கூடிய வகையில இருக்கும். பகல் நேரங்கள்ல மூங்கில் தட்டைகளால ஆன கூண்டுகள் ஏற்றப்படுவது வழக்கம். நைட் நேரம் எடுத்துக்கிட்டோம்னா வண்ண ஒளி விளக்குகளாலான புயல் எச்சரிக்கை கூண்டுகளை ஏற்றுவாங்க. இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். முதல்ல 1ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுச்சு அப்படின்னா புயல் உருவாகக்கூடிய வானிலை சூழல் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு அர்த்தம். இதனால துறைமுகம் பாதிக்கப்படாது, ஆனா காற்று பலமாக வீசும் அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்ததாக புயல் உருவாகியிருக்கு அப்படிங்கிறத எச்சரிக்கிறதுக்காக 2ஆம் எண் கூண்டு ஏற்றப்படும். இந்த எச்சரிக்கையை பார்த்தோம் அப்படின்னா துறைமுகத்தை விட்டு கப்பல்கள் வெளியேற வேண்டும்னு மீனிங். துறைமுகத்துல இருந்து வெளியேறக்கூடிய கப்பல்கள் ரொம்பவே கவனத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதும் அர்த்தம். பொதுவா 60ல இருந்து 90 கிலோமீட்டர் வேகத்துல காற்று இதுல வீசக்கூடும். அடுத்ததாக 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திடீர்னு காற்று மற்றும் மழை உருவாகக்கூடிய சூழல் ஏற்படும் போது இந்த 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படும். 4ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு துறைமுகத்துல இருக்கக்கூடிய கப்பல்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு இது உதவும். அடுத்ததாக 5ஆம் எண் கூண்டு ஏற்றப்பட்டுச்சு அப்படின்னா துறைமுகத்துல இடது பக்கமாக புயல் கரையை கடந்து செல்வதற்கான வாய்ப்புங்கிறது இருக்கிறதாக குறிக்கிறது தான் இந்த அர்த்தம். துறைமுகம் கடுமையான அந்த வானிலை நிலைமைக்கு உள்ளாகும் அப்படிங்கிறதும் இதன் அர்த்தமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக 6ஆம் எண் கூண்டு பொறுத்த வரைக்குமே 5வது எண்ணிற்கான அந்த எச்சரிக்கை மாதிரி தான். ஆனா துறைமுகத்தினுடைய வலது பக்கமாக புயல் வந்து கரையை கடந்து செல்லும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அடுத்ததாக துறைமுகங்கள் வழியாகவோ அல்லது அதற்கு மிக அருகிலோ புயல் கரையை கடக்கும் அப்படிங்கிறத அறிவிக்கணுங்கிற காரணத்திற்காக இந்த 7ஆம் எண் கூண்டு ஏற்றப்படும். 8ஆம் எண் புயல் கூண்டை பொறுத்த வரைக்குமே இது ஏற்றப்பட்டுச்சு அப்படின்னா ஹைலி டேஞ்சரஸ்னு அர்த்தம், மிகுந்த அபாயம் என்பதற்கான பொருள்தான் இது. அதாவது புயல் தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு நோட்டிஃபை பண்ணக்கூடிய விதமா இது ஏற்றப்படும். அப்போ துறைமுகத்தினுடைய இடது பக்கமாக புயல் கரையை கடக்கும் அப்படின்னு வார்னிங் நம்ம எடுத்துக்கணும். 90ல இருந்து 120 கிலோமீட்டர் வேகத்துல காற்று இதுல வீசும்.
அடுத்ததாக 9ஆம் எண் புயல் கூண்டை பொறுத்த வரைக்கும் புயல் தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது அப்படின்னு தான் அர்த்தம். அதே நேரத்துல துறைமுகத்தை புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் அப்படிங்கிறதும் இதுல கூடுதல் அர்த்தமாக பார்க்கப்படுது. சரி, 10ஆம் எண் புயல் எச்சரிக்கை விடப்பட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்னு பார்க்கும்போது அதிதீவிர புயல் உருவாகி இருக்கு அப்படின்னும் அது துறைமுகம் இல்லைன்னா அதன் ரொம்ப பக்கத்துல கடந்து செல்லக்கூடிய பெரிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறத குறிக்கக்கூடிய வகையில இது இருக்கும். 90 கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேலான வேகத்துல காற்று வீசும். இறுதியாக 11ஆம் எண் புயல் எச்சரிக்கை தான் இருக்கிறதுலயே ரொம்ப உச்சபட்சமானது. இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு அப்படின்னா வானிலை மையத்துடனான தகவல் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். பொதுவா இந்த மழை டைம் வந்துச்சு அப்படின்னாலே புயல் உருவாகுது அப்படிங்கிற சமயத்துல இந்த மாதிரி புயல் கூண்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, துறைமுகங்களுக்கு இந்த அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை இன்ஃபர்மேஷனை நம்ம நிறைய கேள்விப்பட்டு வந்துட்டு இருப்போம். இதற்கு என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம யோசிக்காம இருப்போம். ஏதோ ஆபத்து இல்லைன்னா புயல் அதிகமா வரப்போகுது, அதனால துறைமுகத்திற்கு ஒரு அலர்ட் விட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா இந்த புயல் கூண்டு எச்சரிக்கையிலேயே 1ல இருந்து 11 வரைக்கும் இருக்கு. அதுலயும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்னு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.